Bigg Boss 8 Tamil முடிய வந்து இன்னும் 2 கிழமை 2 வாரம் இருக்கு. ஜனவரி 19, 2025 வந்து ஃபினாலே. ஸோ இந்த இவ்வளவு நாட்கள் கிட்டத்தட்ட 90 நாட்கள் தாண்டியாச்சுன்னு நினைக்கிறேன். 105 நாட்கள் பயணம் அப்படின்னா ஆமாம். ஸோ இந்த நாட்களில் வந்து 24 பேர் மொத்தமாக போனார்கள். முதல் வந்து 18 பேர், அதுக்கப்புறம் வந்து 6 பேர், 24 பேர். ஆனால் அந்த 24 பேரில் உண்மையா போட்டியாளர்கள் எதையும் எதிர்பார்க்காம ஒரு அன்பா மனசுல எதையும் வச்சுக்காம இவன் கூட இருந்தா எனக்கு இது கிடைக்கும், இவங்க கூட இருந்தா எனக்கு இது கிடைக்கும், இவங்க கூட இருந்தா எனக்கு ஓட் கிடைக்கும் அப்படின்னு எதுவுமே இல்லாம உண்மையா அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போடையோ இல்ல ஒரு அண்ணன் தம்பி பாசத்தோடையோ அல்லது ஒரு வழிகாட்டி அப்படின்ற ரீதியிலையோ உண்மையான ஒரு உணர்வு பூர்வமான ஆத்மார்த்தமான ஃப்ரெண்ட்ஷிப்போட சகோதரத்துவத்தோட இருந்த 2 பேர் அப்படின்னா Muthukumaran Deepak, Deepak முத்துக்குமரன். அது வந்து பார்க்க முடியுது. முக்கியமா அவங்க 2 பேரோட கான்வர்சேஷனும் அவ்வளோ அழகா இருக்கு. இந்த விடயத்தை நம்ம இப்ப பேச காரணம் என்னன்னா, மீதி நபர்கள் எல்லாமே ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் ஒருத்தரோட இன்னொருத்தங்க இன்னொருத்தவங்களோட பழகுறாங்க. அப்படி பார்க்கக்குள்ள இந்த பிக் பாஸ் சீசன் 8ஓட உண்மையான உறவுள்ள 2 பேர் அப்படின்னா முத்து தீபக். கண்டிப்பா மக்களோட விஷ், மக்களோட கருத்து இது பிக் பாஸை தாண்டியும் இது தொடரணும். அவங்கள பல படங்கள்ல நம்ம ஒன்னா பார்க்கணும் அப்படி என்பதான். கண்டிப்பா பிக் பாஸுக்கு அப்புறம் பிக் பாஸ் கொண்டாட்டம், பிபி ஜோடிகள் அப்படின்னு நிறைய கதைகள் வருது. அது பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம், சரிங்களா? இந்த விடயத்தோட நம்ம அடுத்து பார்க்க போற விடயம் வந்து வெளியேற்றம். ஸோ இந்த வார வெளியேற்றம் மக்களை இன்னொன்று சொல்லிக்கிறேன், இந்த ராயனுக்கு அன்அஃபிஷியலி தான் ஓட் வருதே தவிர ஒஃபிஷியலி அந்த அளவுக்கு இல்லை. அதோட ரெக்கார்ட் கூட லோடிங்காக இருக்குது இவர் பண்ண கேவலமான விடயங்களுக்கு. டிக்கெட் ஃபினாலேல ட்விஸ்ட் வந்து நிறைய இருக்கு அப்படின்றாங்க. சரி, அப்படியே இருக்கக்குள்ள ஓட்டிங் நிலவரம் அன்அஃபிஷியலை பார்த்துட்டு நாங்கள் ஒஃபிஷியல் விடயத்தை சொல்றேன். தீபக் அவர்கள் நம்பர் 1 இருக்காங்க. 14.68 வீத ஓட்டு, 1,07,111 ஓட்டு எடுத்திருக்காரு. இதுல வந்து தீபக்குக்கு மட்டும்தான் உண்மையான மக்களோட ஓட் வந்து போகுது. அதாவது என்ன போல உங்களை போல மனுஷங்க, உயிர் உள்ளவங்க. மீதி இந்த ரெண்டாவது இடத்துல இருக்கான்ல ராயன், அவனுக்கெல்லாம் பெய்ட் போட்ஸ், இயந்திரங்கள், இந்த கால் சென்டர், அதுல இருந்து அதன் மூலம் தான் அவனுக்கெல்லாம் ஓட் போகுது. 1,04,234 ஓட்டு. மூணாவது இடத்துல ராணவ், பயங்கரமான ஒரு பிஆர் செட்டப் போல இருக்கிற இன்னொருத்தன் வந்து இந்த ராணவ் 94,499. நாலாவது இடத்துல விஷால் 87,900. அஞ்சாவது இடத்துல அருண் 86,134. ஆறாவது இடத்துல ஜாக்லின் 86,742.
அடுத்த இடத்துல பவித்ரா 85,666, கடைசி இடத்துல மஞ்சரி 77,757. சரிங்களா? இதுல வந்து ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து ராயனுக்கு டிக்கெட் ஃபினாலே ஃபர்ஸ்ட் வந்து அந்த முடிவு மார்க்ஸே வந்து 21 மார்க்ஸ் அப்படி என்பதை இப்போ டவுட் தான், அவனுக்கு போயிருக்கா இல்லையான்னு. பட் முத்துக்குமரன் அவர்களுக்கு வந்து 20 ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ற பட்சத்தில் ராயனுக்கு வந்து அந்த டிக்கெட் ஃபினாலே கிடைக்காது. சரிங்களா? இன்னொரு முக்கியமான விடயம், ராயன் இந்த வாரம் ஃபுல்லா பண்ண கேவலமான விடயங்கள், விதிமீறல்கள் எல்லாத்துக்குமே வந்து ராயனை வெளியில அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன் போகுது. நிறைய கடிதங்கள் பேச்சாளர்களை பத்தி வந்து தப்பா பேசுன விடயங்களா இருக்கட்டும், பிக் பாஸை பத்தி தப்பா பேசுற விடயங்களா இருக்கட்டும், அதுவும் வந்து முறையீடு வந்து போயிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில ராயனுக்கு ரெட் கார்டு கூட சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ ராயன் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணல அப்படின்னா ராயனோட வெளியேற்றம் உறுதி, அதுல எந்த மாற்று கருத்துமே வந்து இல்லை. சரிங்களா? ஸோ அந்த டிசிஷன் வந்து நாளைக்கு தெரிய வரும், சேது அண்ணா என்ன எடுக்கிறாங்கன்னு. பிக் பாஸ் டீம் சேது அண்ணா அவர்கள் பேசி போட்டு ஒரு முடிவு எடுப்பாங்க. ராயன் வெளியேறுகின்ற பட்சத்துல பெண்கள்ல இருந்து ஒருத்தங்க வெளியில போவாங்க. பெண்கள்ல இருந்து வெளியில போற நபர்கள்ல முக்கியமான இடம் மஞ்சரி. சரிங்களா? வட்டவ ஆண் ஒரு பெண், ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்ற ரீதியில டபுள் எவிக்ஷன் இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா மஞ்சரியோட வெளியேற்றம் உறுதி. ராயனுக்கு டிக்கெட் ஃபினாலே இல்ல அப்படின்னா ராயனோட வெளியேற்றமும் உறுதி. அது ஒண்ணு ரெக்கார்டா இருக்கலாம், இல்லைன்னா நார்மல் எவிக்ஷனா வந்து இருக்கலாம். சரிங்களா? இது வந்து ஒரு விடயம். சில வேளை ராயனுக்கு மன்னிச்சு இல்ல அவனை ஓன் பண்ணி டிக்கெட் ஃபினாலே கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பெண்களை வெளியேற்ற சான்சஸ் இருக்கு. அதுல பவித்ரா, ஜாக்லின் இவங்க வந்து வெளியேற சான்சஸ் வந்து இருக்கு. சரிங்களா? மற்றது என்ன அப்படின்னா, இந்த அன்அபிஷியல் படி தான் வந்து ராயனுக்கு வந்து ரெண்டாவது, அதாவது தீபக்கு கிட்ட இருக்கிற மாதிரியான ஓட்டிங் இருக்கு. பட் ஒஃபிஷியலி தீபக் அவர்கள் உச்சத்தில் இருக்காங்க, ராயனுக்கு வந்து அந்த அளவுக்கு ஓட்டு இல்லை. சரிங்களா? இதுதான் மேட்டர். ஸோ என்னோட விஷ் வந்து ராயன் வெளியில போகணும், மஞ்சரி முத்துக்கு பண்ண துரோகத்துக்கு அந்த அம்மா வெளியில போகணும் அப்படி என்பதான். பாப்போம் என்ன மாதிரி அப்படின்னு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.